பொதுவா நம்ம கொண்டாடுற ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒரு வரலாறு இருக்கு. அதுலயும் தமிழர் பண்டிகையான பொங்கல்னா தனி சிறப்பு. அந்த பொங்கலுக்கு முன்னாடி வரும் முதல் நாள் தான் போகி பண்டிகை. இந்த வீடியோவில் போகி பண்டிகை ஏன் கொண்டாடப்படுது, அதுக்கான வரலாறு என்ன, இதுக்குள்ள இருக்கிற அர்த்தம் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. போகி பண்டிகைனா வீட்டில் இருக்கிற பழைய தேவையில்லாத பொருட்களை எல்லாம் ஒன்னா சேர்த்து எரிச்சு கொண்டாடுற நாள். ஆனா இது சும்மா பழைய பொருட்களை எரிக்கிற நாள் மட்டும் இல்லை, மனசுக்குள்ள இருக்கிற பழைய கசப்பு, கோபம், பொறாமை, தீய எண்ணங்கள் எல்லாத்தையும் தூக்கி எரிக்கணும்னு சொல்ற நாள் தான் போகி. இதுதான் இந்த பண்டிகையின் உண்மையான அர்த்தம். போகி நாள்ல அதிகாலை எழுந்து நீராடிட்டு வீட்டில் இருக்கிற பழைய பொருட்களை எல்லாம் வெளியே கொண்டு வந்து போகின்னு சொல்லிக்கிட்டே எரிப்பாங்க. பொங்கலுக்கு முன்னாடி நாள்ல வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிச்சு முழுசா சுத்தம் பண்ணி வாசல்ல கோலம் போட்டு வீட்டை அழகா அலங்கரிப்பாங்க. இந்த போகி பண்டிகை பெரும் பொங்கல், மகர சங்கராந்தி, லோரி இந்த பண்டிகைகளுக்கெல்லாம் முன்னாடி கொண்டாடப்படுற நாள். போகம்னா என்ன? போகம் அப்படின்னா மகிழ்ச்சி, இன்பம். இந்த போகத்துக்கு அதிபதியா இருக்கிறவர் யாருன்னா இந்திர பகவான். விவசாயத்துக்கு மழை ரொம்ப முக்கியம். அந்த மழையை பொழிய வைப்பவர் இந்திரன். அதனால விவசாய மக்கள் இந்திரனை மகிழ்விக்கிற விதமா போகி பண்டிகையை கொண்டாடி வந்தாங்க. ஆனா ஒரு காலத்துல நான் மழை பொழியலைன்னா விவசாயமே நடக்காதுன்னு இந்திரனுக்கு கர்வம் வந்துடுச்சு. அதனாலதான் கோகுல கிருஷ்ணர் இந்திர வழிபாட்டை நிறுத்தி கோவர்த்தன மலையை வழிபடுங்கன்னு மக்களை திருப்பினார். இதை கண்ட இந்திரன் கோபத்துல 7 நாள் தொடர்ந்து பெருமழை பொழிய விட்டு மக்களை ரொம்ப கஷ்டப்படுத்தினார். அப்பதான் கிருஷ்ணர் என்ன பண்ணாருன்னா, கோவர்த்தன மலைய குடை மாதிரி தன்னோட ஒற்றை விரலால தூக்கி பிடிச்சு மக்களை எல்லாம் காப்பாத்தினார். இதை பார்த்ததும் இந்திரனுக்கு புத்தி வந்தது. தன்னோட ஆணவத்தை விட்டுட்டு கிருஷ்ணரை பணிஞ்சான். அப்போ கிருஷ்ணர் போகி பண்டிகை நாள்ல இந்திர விழாவை கொண்டாடலாம் அப்படின்னு வரம் கொடுத்தாரு. இந்திரன் மட்டும் இல்ல, சுக்கிர பகவானும் போகம், இன்பம், வசதி இதுக்கெல்லாம் அதிபதி. ஒருவரோட ஜாதகத்துல சுக்கிரன் வலுவா இருந்தா அந்த வாழ்க்கை வசதியா சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி பழையது, தேவையில்லாதது, வீணானது இதுக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறவர் சனீஸ்வர பகவான். அதனாலதான் போகி நாள்ல தேவையில்லாத பொருட்களை எரிச்சு சனி பகவானின் அருளை பெற்று இந்த வருஷம் நல்ல மாற்றத்தோடு ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் புதிய பானையில இனிப்பான சர்க்கரை பொங்கல் வச்சு சுக்கிர பகவானை வழிபட்டு வாழ்க்கையில இனிமை வர வேண்டும்னு வேண்டிக்கிறோம். மொத்தமா சொல்லணும்னா பழைய பிரச்சனைகள் எல்லாம் விலகி புதிய பாதை திறக்கிற நாள் தான் போகி. இந்த போகி பண்டிகையை குடும்பத்தோட உறவுகளோட மகிழ்ச்சியா ஒன்னா சேர்ந்து கொண்டாடுவோம். அனைவருக்கும் இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.